ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மகேஷ்க்கு முருகனை பற்றின உண்மை தெரிஞ்சதுமே அவர் ரொம்ப பயந்து போய் நடுங்கிட்டு இருப்பாரு. உடனே வந்து அஞ்சலியை கூட்டிட்டு அங்கிருந்து வந்து கிளம்பிடுறாரு. அவங்க கிளம்புன கொஞ்ச நேரம் பொறுத்து தான் வந்து முருகன் அங்கிருந்து வராரு. அங்கே வந்து அஞ்சலி எங்க அப்படின்னு கேட்கும்போது அஞ்சலி இப்போதான் கிளம்பி போனான்னு சொன்னதுமே கையில் ஒரு டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கிட்டு முருகன் ரொம்ப வேகமாக வந்து அவங்கள பார்க்கறதுக்காக ஓடி போறாரு. நேராக ஓடி போய் அந்த கார் முன்னாடி சடனாக போய் நிற்கிறாரு. உடனே அஞ்சலி ஏன் அண்ணன் வந்து இப்படி வந்து நிற்கிறாரு, ஏன் இப்படி ஓடி வந்திருக்காரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்க முருகன் வந்து நேராக அந்த டிஃபன் பாக்ஸை எடுத்துட்டு வந்து அஞ்சலி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்லி சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இதை கொடுக்கறதுக்கு தான் இவ்வளோ தூரம் ஓடி வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த டிஷ்ஷை பார்த்ததுமே மகேஷ்க்கு வந்து ஞாபகம் வருது. ஆர்ஃபனேஜில் அதே டிஷ்ஷை வந்து அவரோட ஃப்ரெண்டு அவருக்கு ஊட்டி விட்டுருப்பாங்க. அதை யோசிச்சுக்கிட்டு வந்து பார்க்குறாங்க. ஒருவேளை அவன்தான் இவனோ அப்படின்ற மாதிரி சந்தேகத்தோடவே வந்து பார்த்துட்டு இருப்பாரு மகேஷ். அதுக்கப்புறமா அஞ்சலி வந்து காரை விட்டு இறங்க சொல்லி அஞ்சலியை கட்டி பிடிச்சி முருகன் வந்து அழுவாரு. இதை பார்க்கும்போதும் வந்துட்டு மகேஷ்க்கு வந்து பழைய ஞாபகம் வந்து வருது. இதே மாதிரியே வந்து அவரை வந்து கட்டி பிடிச்சி வந்து பேசியிருப்பாங்க. இதெல்லாம் நினச்சிக்கிட்டு ஒருவேளை அவன்தான் இவனா இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடவே வந்து எல்லாத்தையும் பற்றி யோசிச்சுக்கிட்டு ரொம்ப பயந்து போயிருப்பாரு. அப்படியே நேராக வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் இதை பற்றியே வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போது அஞ்சலி வந்து என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏதாவது ஆஃபீஸ் டென்ஷனா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காலம் எவ்வளோ சீக்கிரமாக ஓடுதுல அப்படின்லாம் பேசிக்கிட்டே வந்து அஞ்சலி கிட்ட கேஷுவலாக பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அஞ்சலி வந்து திடீர்னு வந்து இரும்புவாங்க. இரும்புனதுமே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டு அப்படியே கையை வச்சு தொட்டு பார்க்குறாங்க. என்ன இவ்வளோ ஃபீவரிஷாக இருக்குது, நீ முதல்ல ரெஸ்டட் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேரிங்காக வந்து மகேஷ் வந்து அஞ்சலியை பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டர் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணும்போது அந்த கையெல்லாம் பிடிச்சி பல்ஸ் எல்லாம் செக் பண்ணும்போது உடனே மகேஷ்க்கு வந்து கோவம் வருது. கோவம் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அஞ்சலி அங்கேருந்து அனுப்புனதுக்கு அப்புறமா அந்த டாக்டர்கிட்ட அவங்களுக்கு ஒரு thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லி கையை கொடுக்குற மாதிரி கொடுத்து அந்த டாக்டரோட கையை போட்டு பயங்கரமாக வந்து முறுக்குறாரு. அப்படியே டாக்டர் வந்து ஐயோ அம்மான்னு பயங்கரமாக கத்துறாங்க. எப்படி நீ என் பொண்டாட்டியோட கையை வந்து நீ பிடிக்கலாம், என் ஒய்ஃபோட கையை நான் மட்டும்தான் பிடிப்பேன், நீ எப்படி தொடலாம், என் ஒய்ஃபை வந்து நீ எப்படி தொடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கையும் போட்டு முறுக்குறாங்க. அந்த டாக்டர் பயங்கரமாக வலியில வந்து துடிப்பாரு. பண்ணிட்டு மகேஷ் வந்து ரொம்ப கேஷுவலாக அங்கேருந்து வந்து வெளியில வந்துருவாங்க. இன்னொரு பக்கம் வெற்றி வந்து அந்த கட்டோடவே வந்து வீட்டுக்கு போறாரு. அங்கே உடனே வீட்டுக்குள்ளே போகும்போது சிம்மை மாற்றிட்டு வந்து போயிடுவாரு. நேராக வீட்டுக்குள்ளே வந்ததுமே வெற்றியை பார்த்ததுமே எல்லாருமே வந்து ஷாக் ஆகுறாங்க. வெற்றி ஒரு பக்கம் நாம் வந்து கட்டு இல்லாமல் போனால் அக்கா வர வந்திருக்காங்க, இந்த விஷயம் வந்து நம்ம கட்டில்லாமல் போனது வந்து அங்கே லக்ஷ்மி அக்காக்கெல்லாம் தெரிஞ்சுட்டா அவ்வளோதான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வந்து நேராக வந்து கட்டோடவே வந்து உள்ளே வந்துடுவாங்க. எல்லாரும் பதறிப்போ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க, அப்போ வெற்றி வந்துட்டு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான், நானே ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஏன் என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்னு அவங்க அண்ணன்லாம் கேட்கும்போது, நீ ஏதாவது வேலையாக இருப்ப, உங்களெல்லாம் வந்து எதுக்கு டென்ஷன் பண்ணணும்னு தான் நானே போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்க, அப்போ கரெக்டாக துளசி கிட்ட இருந்து கால் வருது. உடனே சரி நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெற்றி அங்கேருந்து தனியாக ஃபோன் எடுத்துக்கிட்டு வராங்க. அப்போது துளசி வந்து பேசுகிறாங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், அவரை சும்மா தானே மிரட்டி விட சொல்லி சொன்னேன், நீங்கள் எதுக்காக அவரை அப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, போங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கோச்சுக்கிட்ட பேசாமல் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுவாங்க. துளசி வந்து ஐயோ இதுவும் போச்சா, ஏதோ இவங்ககிட்ட கொஞ்சம் நல்லா பேசிட்டு இருந்தேன், இப்போ இதுவும் போச்சா அப்படின்ற மாதிரி வெற்றி டென்ஷனாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் துளசி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னதுனால வந்து அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு ஆஃபீஸில் வந்து முக்கியமான மீட்டிங் இருக்குது, நான் உடனே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெற்றியும் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக வந்து கிளம்பிட்டு இருப்பாங்க. அவரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதுக்கு முன்னாடியே டாக்டரை போய் பார்த்து, டாக்டர் நான் ஃபோனில் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, அவங்க வருவாங்க, அவங்க முன்னாடி வந்து நீங்கள் வந்து பக்காவாக எல்லாத்தையும் சொல்லிடணும், இது வந்து சரியாகிறதுக்கு எப்படியும் ஒரு 15 நாள் ஆகும்னு சொல்லிடுங்க, இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஏதாவது சொல்லணும்னா சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து டாக்டரா இல்லை ஆக்டரா அப்படின்னு நினைப்பீங்க, அந்த மாதிரி வந்து நான் என்னோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்ல, சரி சரி எங்கேயும் போயிடாதீங்க, இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. துளசியும் வராங்க. துளசி வந்ததுமே அப்படியே வந்து வெற்றி ரொம்ப ஓவராக பில்டப் கொடுக்குறாரு. என்ன நீங்கள் இவ்வளோ நேரம் கழிச்சு வரீங்க, எவ்வளோ நேரம் தெரியுமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வழியில நான் துடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி அதான் வந்துட்டேன்ல வாங்க போகலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ வெற்றி வந்துட்டு என்னை தாங்கி பிடிச்சி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி தோள் மேலே கை போடுறதுக்காக போகிறாங்க. உடனே துளசி வந்துட்டு இருங்க இருங்க அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அங்கே ஒரு வீல் சேர் இருக்கும், அதில் உட்கார சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து வெற்றி இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போனதுமே டாக்டர் வந்து அப்படியே செக் பண்ணி பார்க்குற மாதிரி பார்த்துட்டு என்னாச்சுப்பா எப்படி விழுந்துட்டா அப்படின்னு கேட்டதுமே உடனே துளசி அது ஒன்றும் இல்லை சார், அவர் பைக்லேருந்து கீழே விழுந்துட்டாரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. மேடம் இவங்களுக்கு பயங்கரமாக வந்து இன்ஜுரி ஆயிருக்கு, இவங்களோட கால் வந்து ஃப்ராக்சர் ஆயிருக்கு, அதனால 15 நாள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுமே என்னது 15 நாள் அப்படின்னு கேட்க, ஆமாம்மா 15 நாள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் சரியாகும் அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு துளசி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஒரு பக்கம் வெற்றிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.